அனைவருக்கும் பணிவான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அழகான அருமையான ப்ராப்பர்ட்டி சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலிருந்து சிவகங்கை நோக்கி போகக்கூடிய main bypass road, 4-way track. அதில் கீழக்கண்டனி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு 3 ஏக்கர் 68 சென்ட். இந்த இடத்துல ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. உள்ள கிணறு இருக்குது, ஒரு போர் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு ஷெட்டு இருக்குது தங்குற மாதிரி. இந்த தோப்பில் வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தென்னை மரம், கொய்யா மரம், ரஸ்தாளி வாழை, சப்போட்டா, தேக்கு, முருங்கை, செம்மரம், எலுமிச்சை இது எல்லாமே வச்சுருக்காங்க. இது போக நெல்லி மரங்களும் இருக்குது, நாவல் மரங்களும் இதில் இருக்குங்க. நல்ல ஒரு அழகான முறையில் பராமரித்து பசுமையான ஒரு தோட்டத்தில் வந்து இந்த தோட்டத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு இடம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா ஈல்டில் இருக்குது, வாழை ஈல்டில் இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து இப்போ வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு. நீங்கள் வந்து இந்த தோப்பை இன்னும் நல்ல முறையில் நீங்கள் ப்ராக்ரஸ் பண்ணும்போது இதிலேருந்து உங்களுக்கு ஈல்டு நிறைய கிடைக்கும். தண்ணி வசதி இங்கே நல்லா உண்டு. இது உள்ள ட்ரிப்ரிகேஷனும் போட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் இது. நீங்கள் நாளை பின்ன இதை விற்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதிலிருந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு தோப்பு. இந்த தோப்பை பற்றின மேலும் விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்குறேன். இது வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் இடம் பார்த்து பிடிச்சிருந்து சிட்டிங்க்கு வரும்போது விலை வந்து நம்ம பேசிக்கலாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு இடம் இது. நல்ல ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப உகந்தது. நீங்கள் வந்து இன்னும் இதில் பயிரிடலாம், இதை மென்மேலும் இன்னும் நீங்கள் வளர்த்துக்கலாம், இதிலேருந்து நிறைய லாபம் பெறலாம். சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.